யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்து பயணம் போக போகிறோம்.
பேர் வந்து கலெக்ஷன். நான் வந்து கேஎம் கேஎன் டிராவல்ஸ் வச்சிருக்கிறேன்.
ஹோல்சிலோன் வந்து போயிட்டு வரேன்டா வந்து இத்தனை நாளில் போயிட்டு வரலாம் இப்போ இருக்கிற நிலைமையின்படி. இப்போ சீசன் இவ்வளோ மாடுகள் இந்த வீதியில் நிற்கிது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ் தான். இயற்கை காட்சிகள், பச்சை பசேல் என்று பனை மரங்கள். இதில் வந்து கிட்டடியிலேயும் ஒரு விபத்து ஒன்று நடந்தது. தோசை வடை வேண்டியிருக்கிறோம். இப்போ இந்த இடம் வந்து யாராலையும் மறக்க முடியாத ஒரு இடம்.
இப்போ அதில் பெருமதி வந்து வேறு லெவல், அந்த விலை மதிக்க முடியாத இடம் அந்த இடம்.
விலை விலை மதிக்க முடியாது. இந்த இடங்களுக்கு வந்து பல வரலாறுகள் எல்லாமே இருக்கு. எக்கச்சக்க பேர் அதுல பதினஞ்சு பேர் பேர் நின்று குளிச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு சம்பவம் ஒன்று செய்ய போறோம். அது வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் நல்லூர் கோயிலுக்கு முன்னால நின்று கொண்டிருக்கிறோம். என்ன இப்ப எல்லாரையும் தெரிஞ்சிருக்கு, இவர் யார் புது ஆளுன்னு யோசிப்பீங்க. இவர் வந்து ஜெரின் வந்து ஒரு நண்பர். இவர் வந்து ஒரு டிராவல்ஸ் ஒன்று வச்சிருக்கிறார். இப்ப நீங்கள் வெளிநாடுகள்ல இருந்து இல்ல வெளியூர்ல இருந்து வந்து இலங்கைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வாரீங்கன்னா வந்து உங்களை இலங்கை பூரா இருக்கிற சுற்றுலா தலங்களுக்கு மற்றது தேவையான இடங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு நிகழ்வு போகணும்னா வந்து உங்களை கொண்டு போகிறது, மற்ற ஒவ்வொரு ஒரு இடங்கள் பார்க்க போறீங்கன்னா கொண்டு போகிறோம். இல்லாட்டி நீங்கள் உங்களுக்கு சேஃபான ஒரு சாரதி தேவை, வாகனம் தேவை. இப்போ நீங்கள் இலங்கைக்கு வரைக்கும் வந்து சுற்றி பார்க்க வந்து கூடுதலாக யோசிக்கிற வந்து அலுப்பு இல்லாமல் ட்ராவல் பண்ணணும், ஒரு பாதுகாப்பாக ட்ராவல் பண்ணணும், அந்தந்த நல்ல இடங்கள்ல போய் தங்கணும். அது எல்லாருமே வந்து இவர் செய்தருவர். இன்றைக்கு நாங்கள் இவரோட வந்து ஒரு பயணம் மட்டும் போக போகிறோம். என்ன கேன் வந்து இந்த பயணம் பண்ணிக்கிட்டா தான் வந்து ஒரு உஷாரா ஒரு குதூகலமா நிற்பா. யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்து பயணம் போக போகிறோம். ஆனால் கனதூரம் இல்லை, ஒரு ஒரு எல்லாருக்குமே வந்து அந்த இடம் வந்து ஒரு ஒட்டின இடம். என்ன அந்த இடத்துக்கு போக போறோம், எங்கேன்னு சொல்ல மாட்டோம், போற போற இடங்கள்ல அப்படியே சொல்லிக்கொள்வோம். சரி ப்ரோ, உங்களை அறிமுகப்படுத்துங்க.
ப்ரோ
உங்களை தெரிஞ்சா தான் மக்கள் வந்து உங்களை நம்பி வருவினம்.
அதுவும் சரிதானே. என் பேர் வந்து கலெக்ஷன். நான் வந்து கேஎம் கேஎன் டிராவல்ஸ் வச்சிருக்கிறேன். டிராவல்ஸை வந்து உங்களுக்கான பாதுகாப்பான டிரைவர்ஸ், அதை விட சேஃப்டியான இடங்கள், மற்றது உங்களுக்குரிய முழுமையான பாதுகாப்பு. அதாவது புலம்பெயர் தேசத்திலிருந்து வர வந்து எங்களோட Srilanka வை சுற்றி பார்க்குற இட ஆட்களுக்கு வந்து பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் நாங்கள் வந்து எங்களோட இதுகளை வந்து செஞ்சு கொள்வோம்.
உங்களோட பயணங்களை வந்து செய்து கொள்ளக்கூடிய அவர் வந்து ஃபர்ஸ்டா காய்க்கிறபடியா கொஞ்சம் திக்கிறார்.
பயணங்களை வந்து நாங்கள் பண்ணிக்கொள்வோம்.
என்ன ஐயோ நான் கொஞ்சம் சாஞ்சிட்டேன் பின்னால போது. சரி, யாழ்ப்பாணத்துல இருந்து வந்து நாங்கள் பயணத்தை மேற்கொள்ள போறோமா? ஐயா வணக்கம், காலை வணக்கம். எங்க போறோம், என்ன செய்ய போறோம்ன்ற ஒரு திட்டமே இல்லாத பயணம் ஒன்று ஆரம்பமாக போது போமா. அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தா மறக்காம வந்து எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்கள் போட போறோம் அடுத்தடுத்த காணொலியில் வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இப்போ நாங்கள் போ இன்றைக்கு போக போகிற வாகனம் வந்து இந்த வெகனார்லாம் போக போகிறோம். கூடுதலாக நல்ல சொகுசான என்னன்னு சொல்றது, ஒரு எக்கனமியில சொகுசா போகக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இப்போ நீங்க இந்த வாகனம் பிடிச்சீங்கன்னா வந்து உங்களுக்கு பெரிய பொருள் செலவும் இருக்காது. பெரிய இதுகளை பொறுத்த மட்டும் வந்து அதுக்கு எரிபொருள் செலவு கூட வரும், இதுக்கு குறையத்தான் வரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ரெண்ட் தான் அவரும் வந்து பெற்றுக்கொள்வார். அதுகளுக்கு நான் கேரண்டி. என்ன மற்ற ஸ்பேஸ், லெக் ஸ்பேஸ் வந்து கூடவா இருக்கு. இப்போ கயன் கயன் எல்லாம் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
நல்ல அதுக்காக ஜெஸ்ஸி என்ன காரை குறை சொல்லலாது.
இல்ல இல்ல அது ராசாத்து.
அது அது ராசாத்தி.
சரி நீ ஏற, நீங்க வாங்க ஏறு தரவாங்க.
பட் இது வந்து நல்ல ஸ்பேஸ்,
இதுல பாத்தீங்கன்னா தெரியும் இவ்வளவு சாமான் மூட்டை பிடிச்செல்லாம் கட்டி கொண்டு போறோம்.
நல்ல இடம்.
நல்ல லெக் ஸ்பேஸ் இருக்கு. இன்றைக்கு நாங்கள் இந்த வாகனத்துல போக போறோம். என்ன நாலு பேர் போறபடியா வந்து எங்களுக்கு இது காணும். உங்களுக்கு வந்து கணக்கு பேர் வந்தீங்கன்னாலும் நீங்கள் உங்களுக்கு வாகனங்கள் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே வந்து செய்து தருவினோம். போமா போம். சரி, இப்போ நாங்கள் வாகனத்துக்குள்ள போறோம். வெளியில அடிக்கிற வெக்கைக்கு வந்து உள்ளுக்குள்ள நல்ல ஏசியோட போய் கொண்டு இருக்கிறோம். என்ன ப்ரோ இது வந்து எவ்வளோ வேலை செய்யும் பெட்ரோல்?
ஓ, இது வந்து நாங்கள் உண்மைக்கு சொல்ல போனால் பெட்ரோல் வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ம் சரி, இப்போ நீங்கள் வந்து இப்போ பெட்ரோல் கூடின வாகனம் கொண்டு போய்க்க வந்து வேற காசு கூட எடுக்கலாம். இப்போ இது குறைச்சி வேலை செய்யறதானே?
இதை வந்து குறைச்சி வேலை செய்யறபடியா இதுக்குரிய இதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் எடுப்போம்.
இதே தான். ம் ம் மற்றபடி வந்து இப்போ ஒரு மாதம் வந்து நிற்கிற வேண்டாம், அவையில் சில வேலை ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு தேவை அப்படி என்று சொல்லிக்கெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா?
இது ஓ அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் செய்யலாம், அது பிரச்சனையே இல்லை.
இப்போ செல்ஃப் டிரைவ் கொடுக்கலாது நீங்கள் வருவீங்க திரும்பி.
ஓ, நாங்கள் வருவோம் அதுக்கேற்ற மாதிரி.
ஆ ரைட் ரைட். எங்கே போகிறேன்றாலும் வந்து இவர் ம்
எங்கே போகிறோம்னாலும் நாங்கள் சேஃபாக அவையில வந்து சேஃபாக கூட்டி கொண்டு போயிட்டு கூட்டி கொண்டு வருவோம்.
அதான் இது என்ன.
ஓ
பட் அந்த ரூம் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் வந்து நீங்கள் பக்கத்தில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ அது எங்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது.
ம்
அது அவை இந்த விருப்பப்படி இந்த இடத்துல இப்படி அவை இந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி
ம் இப்போ ஹோல்சேல் வந்து போயிட்டு வரேன்டா வந்து இத்தனை நாளில் போயிட்டு வரலாம் இப்போ இருக்கிற நிலைமையின்படி?
நான் ஹோல்ஸ்லோன் வந்து இப்போதைய நிலைமையின்படி ஹோல்ஸ்லோன் வந்து ஒரு ஏழு நாள் வந்து வடிவாக காணும் சுற்றி பார்க்குறதுக்கு.
ம் காணும். ஆ ஆ
வடிவாக நின்று நாங்கள் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு அந்த முக்கியமான இடங்கள்.
ஆ ஆ
அதை விட கொஞ்சம் இது டிஃப்ரெண்டான இடங்கள் இருக்குது.
ஆ
அதில் கொஞ்சம் நாங்கள் நடந்து போய் அந்த அப்படி பார்க்குற இடங்கள் இருக்குது.
பார்க்குறேன்.
கைடின் பிளேஸ் அந்த அப்படியான இடங்கள்.
ஆ ஹீரி ரைட் ரைட்
அதுகள் வந்து கொஞ்சம் அதுகளெல்லாம் பார்க்கணும்னா கொஞ்சம் டென் டேஸ் அப்படி முடியும்.
ரைட். ஆ இப்போ வந்து பின்னால் ஒரு ஆள் மைக்கை வச்சுக்கொண்டு நாங்கள் முன்னால் காய்க்க அவையிலும் காய்க்கிறோம். அவையில் என்ன காய்ச்ச வேண்டி இதில் ரெக்கார்ட் ஆயிருக்கு கேட்டுக்கொள்ளுங்க.
இவர் தான் ஜெரின் காய்ச்சவர்.
சரி, இப்போ பின்னாலே பின்னாலே
ஜங்கிள் பீச் போனீங்களோன்னு கேட்டவர்.
பீச் போனீங்களா?
பின்னாலே இருக்கால பாருங்க.
இவர் தான் காரணம். நான்
இவையல் இப்போ என்ன சம்பவம் பண்ணா வந்து நாங்கள் வெளிக்கிட்டு நாங்கள் ஒருத்தருக்குமே வந்து அந்த போற இடத்துல வந்து இன்றைக்கு தங்குறதுக்கான ஒரு ஏற்பாடுமே இல்லை. நாங்க போயிட்டு பின்னேரம் பாருன்னு இருந்தாங்க. ஒருத்தன் பேக்கோட வாரான்.
இல்ல அதான் பயணம் எப்பயும் வழி கிடைக்கல.
அதுவும் வந்து என்னன்னு சொல்லுவோம், பத்து நாள் பதினஞ்சு நாள் தங்குற மாதிரி பெரிய பேக் கொண்டோட வர்றான். அப்ப அவன் அந்த பேக்கை தூக்கி கொண்டு வந்துட்டானேன்றக்காண்டி நாங்கள் இன்றைக்கு அங்க தங்க வேண்டிய நிலைமையா போச்சு.
இல்ல எப்பயுமே ஒரு பயணம் வழி கிடைக்க இப்ப என்னவும் தெரியல. இப்ப இன்றைக்கு போக லேட் ஆயிட்டு ரெண்டா இன்றைக்கு அங்கதான் நிக்க போறீங்க, எனக்கு அது தெரியும்.
அது நீ அது
இப்ப நேரம் என்ன பத்து மணி, எத்தனை மணிக்கு வலிக்கிறன்றது?
அப்ப ஏழு மணிக்கு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்ப நீ பேக் இல்லாம வந்திருந்தா நாங்கள் இன்றைக்கே போயிட்டு இன்றைக்கு வந்திருப்போம்.
ம்.
இப்ப உன்னால வந்து இப்ப நிக்க வேண்டிய இல்லாம வந்துட்டு என்ன,
நீங்க பேக்
அப்ப நீங்க எல்லாம் வாங்கோ, நான் அங்க நின்றுட்டு வாரேன்.
இப்ப நாங்களும் வந்து இங்க மூட்டை முடிச்செல்லாம் கட்டி கொண்டு போட்டோம். இன்றைக்கு அங்கதான் தங்க போறோம். எங்க போறோம்னு இது வரைக்கும் சொல்லல.
நான் சொல்லி இருக்கிறேன், புதுக்குடியிருப்பு போறோம்.
போய்க்க பாருங்க.
அதுலயும் ஒரு மர்மம் இருக்கு.
ஏன் அப்படி இருக்கிறீங்க நீங்க?
அவர் சொல்லிட்டார், கயரனா சொல்லிட்டார். ஆனா அதுலயும் ஒரு மர்மம் இருக்கு.
மர்மம் இருக்கு.
ம்.
ஆனா உனக்கே ஒரு ட்விஸ்ட் ஆமே, நாங்க அங்க போயில உனக்கே
அங்க இருந்து இந்த இடத்துக்கு
எனக்கு தெரியும் எங்க போறோம்னு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
அங்க இருந்து இந்த இடத்துக்கு போறோம். அதான் மெயின் ஸ்டெப்.
சஸ்பென்ஸா இருக்கட்டும் பண்ணிட்டு வச்சிருக்கிறேன்.
வச்சுக்கிறேன். காயன் உண்மையிலே என்னன்னு சொல்றது, காயனுக்கு இங்க வீடியோ எடுக்க அலுப்பா இருக்கு. இப்ப இப்படி வெளியிடங்கள் போய்க்குதான் எடுப்பாங்க.
போய் சொல்றேன், போய் சொல்றேன்.
காயன் நாங்க இப்ப எங்க போறோம்?
நான் திட்டமிட்ட சரி, மைக்கெல்லாம் ஆஃப் பண்றாங்க, நான் கதைக்க கூடாது, கருத்து சுதந்திரத்தை பறிக்கிறாங்க.
இப்படி எத்தனை பேர் அதிரீங்க?
சார்ஜ் இறங்கினால வந்து மெக்கோ பண்ணினாங்க, அதுக்கு மைக்க
இல்ல யாரும் என்னவும் கதைக்கலாம் தானே.
இல்ல இல்ல, நான் இது வேற ஒரு இதோட சொல்றேன். சரி காயன், இப்ப நாங்க எங்க போறோம்?
இப்ப நாங்கள் புதுக்குடியிருப்பு போறோம்.
இப்ப நாங்க வேற ஒரு இடத்துக்கு போறோம். அதான்
பிளான் மாத்திட்டோம்.
புதுக்குடியிருப்பு போறோம்.
அதான் காயனுக்கே ஒரு ட்விஸ்ட் அமையும்.
புதுக்குடியிருப்பு போறோம்.
இப்ப நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்து விடை பெறுகிறோம்.
புதுக்குடியிருப்பு போறோம்.
யாழ்ப்பாணத்துல இருந்து வெளியே போய்க்க ஒரு உணர்வு ஒன்று இருக்கும். அதே மாதிரி வெளியிடங்களுக்கு போயிட்டு யாழ்ப்பாணத்துக்கு உள்ள என்ட்ரி ஆகிக்க ஒரு உணர்வு ஒன்று இருக்கும். என்ன சரியான வெயில் இருக்குது இப்ப உள்ளுக்குள்ள இருக்கிறபடியா வந்து ஓகே இருக்கு.
உள்ளுக்கு சாலியா இருக்கு.
கற்பனை கொட்டுது புள்ள காதலிய தேட கவிதை கொட்டுது மானே மயிலே மஞ்சத்தில குயிலே வழக்கு என்னடி சிலுக்கு. ரைட், இப்படியோ அந்த பூநகரி போற வழியில இந்த காற்றாலை இருக்கு தானே, இதுக்கு பக்கத்துல நிப்பாட்டினாங்க. என்ன விஷயம் என்ன வந்து இந்த நொங்கு நொங்கு சீசன் வந்து தொடங்கிட்டு அப்ப நொங்கு குடிப்போம் அண்டுட்டு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. போது விலையல் இது என்னடா யாழ்ப்பாணத்துல நொங்கு இது நீ இருநூறுவான்னு சொல்ற. இப்போ இவங்கெல்லாம் யோசிக்க போறேன். இந்த கிடக்கு இதுல ஏறி போடுங்க நீ யாரு? அப்ப என்னண்டு உங்களுக்கு நொங்கு வருது, நொங்கு இல்லையேடா. சரி குறைச்சி போடுங்க, குறைச்சி போடுங்க, ஒரு ரெண்டு ரெண்டை வெட்டுங்க கயன் குடிங்க. இப்பயா சீசன்?
இல்லை, சீசனுக்கு இன்னும் ஒரு மாதம்.
அப்போ சீசன் இல்லாமல் நீங்கள் ஸ்பெஷல் எடுத்து விற்கிறீங்க என்ன?
நாங்கள் சும்மா
மருந்தடிச்சு விற்கிறாங்க.
இனிக்குமோடா?
இன்னைக்கு அடி சீனியை வாங்கி போடுங்க.
காட்டு காட்டு பொடியனை மூஞ்சியை காட்டையில் வெக்கப்பட்டவன அதை நான் காட்டையில் நல்லா காய்க்கலாம். இதுக்குள்ள எப்படி இதை திரும்ப வெட்டி தருவியா இல்லை
அப்படின்னா இந்தியா தான் போகும்.
அப்படி? இவன்ட கதைக்கு இதை இவன்ட கதைக்கு இதை காட்டதான் மேடம். காட்ட அவன் மூஞ்சியை காட்ட. இப்போ நான் அவன் விருப்பப்படையில அதனால காட்டல. என்ன குடிச்சு பாருவோம். கயனு கயனுக்கு ஞாபகம் இருக்கணும் பாப்போம் நொங்கு குடிக்கிற விதம்.
போடுங்க.
அது நோண்டி
சீறிட்டு சீறிட்டு நல்லா இருக்கா? நல்லா தண்ணி வருதா? எல்லாம் ஊத்துது.
நியூஸ்ல போட போறாங்க.
ஏண்டா இதுல இருக்கு?
என்ன மாதிரி இருக்கு? இனிக்குதா? இன்வெஸ்ட் பண்ணலாமா?
பரவாயில்ல, ஓகே.
குடிக்கலாமா?
ஒன்றை ட்ரை பண்ணுங்க இதில்.
இல்லை குடி குடி
ம், இதை ட்ரை பண்ணுங்க.
குடி குடி.
என்ன
நொங்கு குடிக்கிறதுக்கு ஒரு இது ஒன்று இருக்கு, விதம் ஒன்று இருக்கு. அப்படியே விரல்ல வித்த காட்டும். ஆ நல்ல இது அப்படியே வச்சு. இது கயிறு ஏண்டா?
கயிறு தான்,
கயிறு என்ன
ரெண்டு காணும்.
நல்ல இதெல்லாம் வந்து ஒரு ஒவ்வொரு ஒரு சீசனுக்கு தான் பெறும். அந்த நேரம் அனுபவிச்சிடணும். பனையில் நொங்கு, அதுக்கு அடுத்த இது இதுக்கு முதல் வந்து பனங்க பனை இது என்னது பனங்கிழங்கு சீசன். அதுக்கு பிறகு இப்போ இந்த சீசன், இப்போ இதுக்கு பிறகு வந்து பனம் பல சீசன் வரும். எல்லாமே வந்து பிரியோசனம் தான். யூடியூப்ல வீடியோ போடுங்க வீங்கன்னு கேட்குறாங்க, மூஞ்சியை காட்டுறாங்க. இல்லை என்ன செய்யறது?
ஆ நாங்களும்
மூஞ்சியை காட்டினா தானே பார்க்கலாம் யூடியூப்ல.
இந்த இவரை விட்ட விஷயம்
இல்லை நான் எடுக்கல. இப்போ உண்மையிலே வந்து நாங்கள் அவையில் விருப்பப்படாட்டி வந்து எடுக்கக்கூடாது. அது அவை என்ன வேண்டிய விருப்பங்கள் என்ன?
ஆனா அலாப்பிட்டாங்க அலாப்பிட்டாங்க. இது கொண்டே காணுங்க
அதுக்கு காசு இல்லை, ஒன்றே காணல முடிஞ்சால. இது இது
ஏமாத்திட்டாங்க.
இது ஃப்ரீ, இது ஃப்ரீ.
நொங்குலையும் ஊழல் செய்யறாங்க.
இப்போ இதில் இருக்கு, இது ஃப்ரீ. இது வந்து ரெண்டு வண்டி நாங்கள் ஒன்று ஃப்ரீ. காணு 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 காணுடா.
ஏய் சும்மா சும்மா
இதில் ஒன்றடி காணு காணு.
காணுமா?
நாங்கள் சும்மா டேஸ்ட்டுக்கு தான் குடிச்சுமா.
ம் அவனுக்கும் கலெக்ஷன்
கலெக்ஷன்
வர்றான்.
கலெக்ஷன் அவங்களுக்கும் பேர்.
கலைச்செல்வன்.
என்ன எல்லாம் எலெக்ஷன் கலெக்ஷன் கலெக்ஷன்.
வேறு அப்பாட்ட பேர் அப்பாட்ட பேர் கலைச்சல் தானே. அப்படி
இந்த நேரம் வர்றாக்கள் வந்து கட்டாயம் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. தங்குப்புட்டி பாலத்தை நோக்கி வந்துட்டோம். இதில் வந்து அந்த மீன்கள் எல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கணும் பாருங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக கிடைக்கும். இதில் பாலம் திருத்த வேலையை என்ன முடியலை போல. யாழ்ப்பாண வீதிகள் இப்படிதான் இருக்கும். இப்போ நாங்கள் பூநகரியை நோக்கி வந்துட்டோம். கிளிநொச்சி அடிக்க வந்துட்டோம். இந்த பூநகரி வீதியூடாகத்தான் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த வீதியூடாக போய் வந்து நினைக்கிறது இவ்வளவு நிலங்களும் வந்து என்னென்னு சொல்றது, அந்த ஒரு நேர போக வயல்லாம் செய்வினோம். இப்போ எல்லாம் வந்து வெறிச்சோடி போய் தான் இருக்குது, அவ்வளவு இதாக இருக்குது. இப்போ இங்கேருந்து நாங்கள் அங்கே பரந்தன் போக மட்டுமே வந்து கணக்கு இடங்கள் வந்து வெற்று இடங்களாக தான் காணப்படும். ஏன் இந்த பாதையை வந்து தெரிவு செய்கிறதுனா வந்து கூடுதலாக அந்த டிராஃபிக் இருக்காது. ஆனால் பாதுகாப்பான பாதை என்றால் ஏனையின் பாதையை தான் சொல்லலாம். அதனூடாக தான் கூடுதலான ஆட்கள் வருவினம். ஏன்னா வாகனங்களுக்கு ஏதாவது நடந்தாலும் பக்கத்தில் உதவிகளுக்கு உடனே நாடலாம். இப்போ இந்த வழியால் போக வந்து கடைகள் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால தான் இருக்கும். அப்போ சிக்கல் என்றபடியாக வந்து கூடுதலான ஆட்கள் இதை தெரிவு செய்கிறோம். நாங்கள் பொடியங்கள் என்றபடியாக வந்து இந்த பாதையை தெரிவு செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, இதில் மாடுகள் எல்லாமே வந்து மேய்ந்து கொண்டிருக்கு. சரியான ஒரு வெயில் அடிக்குது வழியிலேயே. பரந்தன் சந்திக்கு வந்துட்டோம். இதால் ஏனையின் வீதியால் வந்தோம்னா இதால் தான் வந்திருப்போம். நாங்கள் சங்குப்பட்டி வீதியோட வந்தபடியாக வந்து இதில் வந்துட்டோம். நேராக போனால் கிளிநொச்சி, வவுனியா அங்கால பக்கம் போகலாம். நாங்கள் முல்லைத்தீவு பக்கம் போகிறபடியாக வந்து இதால் திருப்புறம். வளமையாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு காணொலியையும் சொல்லியிருப்போம். இந்த காணொலியை புதுசாக பார்க்குறார்கள் யாருக்காவது இதை சொல்லிக்கொண்டோம். பல காலத்துக்கு முன்னால் உங்களோட டவுனுகள் பார்த்துருப்பீங்க, இப்போ அப்படியோ பார்த்து கொண்டு வாங்க. முல்லைத்தீவு வீதிக்கு இறங்கின உடனே இவ்வளோ மாடுகள் இந்த வீதியில் நிற்கிது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ் தான். இரவுகளில் இப்படி வரைக்க வந்து பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தும். உடனே வந்து தெரியாமல் இருக்கும். இப்போ விடியண்டபடியாக ஓகே இருக்குது, இரவுகளில் கவனம். அதோட இந்த மாடு வளர்க்குறாங்களும் நீங்களும் கொஞ்சம் கருத்தில் எடுங்கோ. ஏன்னா விபத்துக்கள் இன்றைக்கு வந்து உயிர் போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. உண்மையிலேயே கஷ்டம்தான். இல்லாட்டி அந்த மாடுகளுக்கு வந்து இரவு நேரங்களில் அந்த பட்டியல் அணிஞ்சு விடலாம். என்ன கயன், அந்த ஒளிரக்கூடிய பட்டியல்.
ஓமண்ணா
முரசு மூட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். இங்கால வந்து இந்த நெற்போகங்கள் செய்யணும்.
கேம்ப்ல இருந்த எல்லாம் உடையாடும்.
இங்கால அந்த குளத்து நீரில் திறந்து திறந்து விடுறபடியாக வந்து இங்கால இந்த நேரம் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
வீடியோல
என்ன இரணைமடு தண்ணியில் வந்து விவசாயம் செய்து கொண்டிருக்கணும்.
ம்
இயற்கை காட்சிகள், பச்சை பசேல் என்று பனை மரங்கள்.
பண்ணா இங்கே
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து கொண்டிருந்தாங்க. யாழ்ப்பாணத்தில் இந்த நெற்பயிற்சியை செய்யலை, அது வந்து மழையை நம்பி தான் செய்வினோம். ஆனால் இங்கால கிளிநொச்சி பகுதி, இங்கால முல்லைத்தீவு பகுதிகளில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா வந்து இங்கே வந்து இரணைமடு தண்ணி வந்து எந்த நேரம் வந்து கிடைக்கப்பெறும் பண்ணபடியாக வந்து அந்த விவசாயத்துக்கு அந்த வாய்க்கால்கள் திறந்து விடுவோம். நம்ம என்ன
ஓ, இப்போ தண்ணி திறந்து விடணும்.
ஓ, தண்ணி திறந்து விடுறது.
அதில் இப்போ சின்ன சின்ன ஆக்கள் குளிப்பினம் போய்
உடையார்கட்டுலயும் ஒரு பெரிய குளம் இருக்குது,
ஆ
அந்த தண்ணி துறக்கிற இடங்கள்ல
கைவேலியில ஒரு பெரிய குளம் இருக்குது.
ம்
எல்லா இடமும் தண்ணி திறந்து விடுவாங்க.
ஆ
மழை இல்லாத டைம்ல அந்த தண்ணியில விவசாயம் நடக்கும். மூன்று பகுதி விதைப்பாங்களா அண்ணா அங்கால.
கைவேலியில் ஒரு குளம் இருக்குது. மற்றது உடையார்கட்டில் ரெண்டு குளம் இருக்குது.
ம்
இடக்கட்டு குளம் உண்டு, மற்றது உடையார்கட்டு பெரிய குளம் உண்டு.
ம்
அப்போ அந்த அந்த குளங்களில் வந்து தண்ணியில் திறந்து விட்டு இந்த
ம்
இப்போ யாழ்ப்பாணத்தோட இந்தியா சைட்லாம் பனை மரம் கூட, ரோட்டு ஃபுல்லாக பனை மரம்
நெற்பயிற்சியை வந்து செய்வோம்.
வர வர கூட என்ன இப்போ நாங்கள் வந்ததும் தெரியாது, அதுக்கிடையில் வந்துட்டோம்.
அதிகம்.
நல்ல சொகுசாக இருக்குது இப்படியான கார் பயணங்கள் போய்க்க. என்ன கயன், கயனுக்கு ஒரு ஆசை, கயனுக்கு இப்படி கார்கள் ஏறிக்க சொல்லுவான் கயன், அண்ணா வேண்டுவா பண்ணா வேண்டுவா பண்ணா.
நல்லா சாலியாக கிடக்குது.
அண்ணே நான் பெரிய ஃப்ளைட்ல ஏறினாலும் ஃப்ளைட் நல்லா இருக்கு, நாளைக்கு வாங்க மட்டும் தான் கதைக்கிற ஆள் என்ன.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது, அந்தல அந்தல காசு வச்சுக்கிறாங்க, பிளைட் வேண்டக்கூடிய காசு வச்சுக்கிறான் பாத்தீங்களா?
என்ன தெரியுது இதுல இருந்து? அந்த கிட்ட இருக்கு.
ஃப்ளைட் வாங்கினா நான் என்ன முடியும் உங்களோட பின்னுக்கு இருந்தா
அப்ப பாத்தீங்களா, பிளைட் வேண்டினா எங்களோட வரமாட்டாருன்றத
வரமாட்டேன்,
இல்ல நான் உங்களுக்கு
வாக்கு மூலத்தை வந்து
எங்களோட வரமாட்டேன்.
பின்னால இருந்த எப்படி என்ன வேற போறேன்.
இதுல சொல்றாரு பாருங்க.
தெரியுது.
நாங்க அப்படி இல்லை கயன், பிளைட் வேண்டினாலும் பின்னாலே ஏத்திட்டு தெரியும்.
நாங்க அப்படி இல்லை, சைக்கிள் தான் உங்களை ஏத்தி கொண்டு தெரியும். கண்ணாடி கண்ணாடியை போடுங்க, கண்ணாடியை போடுங்க.
சொல்லு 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 சொல்லு. பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த இதில் ஒரு பாலம் ஒன்று வருது. இந்த பாலம் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே இப்படியே தான் இருக்குது. இதில் வந்து கிட்டடியிலேயும் ஒரு விபத்து ஒன்று நடந்தது. அங்கேருந்து வந்து படியங்கள் வந்து பைக்கில் வந்தவங்க, ஆ இங்கேருந்து போனபடியல்.
இங்க இங்க இருந்து சந்தில இருந்து போன முடியாது. ஓ, இது அந்த இந்த இந்த மஞ்சள் லைன் கட்டிட்டு இருக்கலாம்.
ம்
இந்த இருக்கு, இந்த இதெல்லாம் பைக் போய் நேரா அங்கே போய் மோத் பட்டது.
இதில் இருந்தால்
அதானே இதுக்கு நேராக வந்து இடிபட்டு அவன் உடலே ஒரு நாளைக்கு பிறகு தான் எடுத்தவன்.
இந்த இதுக்கு இருந்தா எடுத்தோம்
ம் தெரியலை, ஏண்டா அவன் லைட்டு இல்லாதபடியாக நேர் ரோட்டு நின்று நினச்சி இழுத்து கொண்டு
விழுந்ததே தெரியல. நான் விழுந்தது தெரியல.
இருக்கிறார்.
வந்துருக்கிறாங்களோ, அதனால் கட்டுப்படுத்தலாம் போயிட்டு. இந்த பாலம் வந்து கனகாலமாக இப்படி இருக்குது. தயவு செய்து யாராவது நடவடிக்கை எடுத்து பூட்டுங்க. ஏன்னா பெரிய ஆபத்து இரவுகளில். இதில் வந்து கணக்க விஷயங்கள் இருக்கும். நாங்களும் பார்க்குறது தானே சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் வெளியிலேருந்து பார்க்க வந்து எங்களுக்கு பல காலமாக இப்படியே இருக்கு. ஒரு பாலம் நிர்மாணிக்கிறதுக்கு இத்தனை வருஷங்கள் ஆகுமா என்று யோசிக்க தோணுது. புதுக்குடியிருப்புக்கு இன்னும் இருபத்தி ஆறு கிலோமீட்டர்கள் இதில் இருந்து இருக்கு. வட்டக்கச்சிக்கு வந்து ஆறு கிலோமீட்டர் வந்து இந்த இடத்துல இருந்து இருக்கு. இப்போ பொடியங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். இப்போ இங்காலங்க கடையில் நிப்பாட்டுவோம் உண்டு. ஏன்னா விடியிலேருந்து சாப்பாடு கொடுக்கல. என்ன கயன்?
வயிறு கத்துது. நான் வந்துட்டு யாழ்ப்பாணம் வந்துட்டு
கயனுக்கு அதோட டீ டீ குடிக்கணுமா கயன்?
அண்ணே கயனண்ணா தான் எங்களுக்கெல்லாம் பசிக்கல.
கயன் வந்து இவ்வளோ இவ்வளோ நேரம் டீ குடிக்காமல் இருக்கிறதே அதிசயம்.
கயனண்ணா தான்
அப்போ ஒரு டீ ஒன்று அடிக்கணும்னு.
பசிக்குதுன்னு சொல்லிட்டு பச்சை போய் சொல்றீங்களேடா.
புதுக்குடியிருப்பில் ஒரு கடை ஒன்று இருக்கிறாங்க, நல்லா இருக்கும். இருபது கிலோமீட்டர் தானே. தேங்காய் காடு வரும் இல்லை, அதுக்கு பக்கத்துலேயே இங்கால அந்த உணவகம் ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். இன்னுமே ஒருத்தரம் சாப்பிடல. நேரத்தை பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை ஆகுது. அப்போ இதில் ஏதாவது டீ ஏதாவது குடிப்போம்னு சொன்னது. இது ஒரு என்ன சொல்ல ஆரோக்கியமான மலிவு உணவு கடை உண்டு. தோசை வடை வேண்டிக்கிறோம். இந்த இந்த இலையில வச்சு போட்டு தந்திக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லாத ஜூஸ் உண்டு. இந்த ஜூஸ் கிடைப்பதற்கு அரிய ஜூஸ் உண்டு. குடிச்சிட்டியா? வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காயில்
பழமாக தான் சாப்பிட்றது.
ம்
ஜூஸ் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இப்போ ஜூஸ்
நல்லா இருக்கும்.
ஒரே ஒரு நாள் நான் குடிச்சேன்னா நான் வேறு இடங்களை பெருசாக போட மாட்டேன்னா இங்கே கிடக்கு.
வயிற்றுக்கு வாங்க.
ஆ நல்ல குளிர்மையாக இருக்கு. இப்போ இந்த இடம் வந்து யாராலையும் மறக்க முடியாத ஒரு இடம். பார்த்த உடனே எல்லாருமே சொல்லினோம், சொத்து என்று சொல்லலாம், எங்களுடைய சொத்து என்று சொல்லலாம். தேக்கம் காடு பகுதி அதை போய் கொண்டிருக்கிறோம். மேலே இந்த மரங்கள் எல்லாம் வந்து அவ்வளவு குளிர்மை என்றது வந்து இதில் வரைக்கும் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் ஒரு உணவகம் இருக்குது. இந்த தேக்கம் காட்டில் வந்து நாங்கள்லானே அப்போ என்ன உணர்வு வந்தது? உண்மையிலேயே வந்து அந்த அந்த பகுதியால் வரைக்கும் புல் அரிக்கும். இப்போ நீங்கள் அந்த இடத்துல இந்த வீதியில் தெரிகிற இந்த மரங்கள் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதை விட இவ்வளவு தேக்கம் சொத்துக்கள் வந்து தேக்கம் காடுகள் மரங்கள் எல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கு. என்ன
தேக்கங்காடு மட்டும் இல்லையாண்ணா, அந்த நேரங்கள் வந்து இந்த கஜு மரங்கள் எல்லாம் இந்த சைட்ல வச்சது.
அது வந்து பெரிய
அதான் அதான் கஜி காடுகள் எல்லாம் வச்சவ ம் கணக்கே இருக்குது.
அது ஒரு பெரிய, அது மற்ற சைட்ல அப்படி கணக்கு விஷயங்கள்.
இப்போ நாங்கள் வீதியில் போய்க்க உதம் மட்டும்தான் பார்ப்போம். அதை விட எக்கச்சக்கம் உள்ளுக்குள்ளேயே இருக்குது. என்ன ஏன்னா ஒரு காலத்தில் அது பெருமதி வந்து இவ்வளவோ வந்திருக்கு.
இப்போ அதோட பெருமதி வந்து வேறு லெவல்.
விலை விலை மதிக்க முடியாது.
அந்த விலை மதிக்க முடியாத இடம் அந்த இடம்.
ம்
அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு அவ்வளவா அவங்க முன்னெடுக்கலை, எதுவுமே செய்யலை.
முன் ஆ
ஆனால் அது இப்போ பெருமதி கூட.
அதான் இந்த மாதிரி தேக்க மரங்கள் வந்து இப்போ நார்மலாக ஒருத்தருமே வந்து வெட்டல. நீங்கள் வீட்டில் வளர்க்குறேன்டா கூட அதை வந்து பிரதேச சபை அனுமதி கொடுத்து அவையில் வந்து அளந்து அந்த அளவு அடிப்படையில் வெட்டி அதை விற்பனை செய்தலாம்.
ஓ
அது அரசாங்கத்துக்கு தான் கொடுக்கணும்.
அரசாங்கத்தை தான் கொடுக்கணும். அப்படி ஒரு சட்டம் இருக்குது.
அப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதே மாதிரி தான் இந்த காடுகளும் வந்து திரும்ப நீங்கள் வெட்டி ஒருத்தரும் நார்மலாக வெட்டிலாம், வெட்டினாலும் அது அரசாங்கத்துக்கு தான் கொடுக்கணும். அது எல்லாம் சொத்து.
சில பேர் அந்த மாதிரி இதுகளையும் இப்போ செய்து கொண்டு வரணும். வெறும் காணி இருந்தால் வந்து இந்த தேக்க மரங்களை
ஓ, அது ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னே வந்து வெறும் காணியில தேக்க மரம் நட்டு நீங்க வளவுங்கன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் அந்த காணியெல்லாம் வாங்க வச்ச சம்பவங்கள் எல்லாம்.
அதுதான் நாங்கள் இப்போ இங்கே உடையார் ஹட்டு என்ன உடையார் ஹட்டு குளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். வேண்டா வந்த உடனே குளத்துக்கு போறீங்கண்டா அதில் ஒரு சம்பவம் ஒன்று நடக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா கரையில் அந்த வாய்க்காலில் தண்ணி வந்து கொண்டிருக்கு. விவசாயத்துக்காண்டி வந்து இந்த தண்ணிகள் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து திறந்து விடுவினோம். என்ன என்னென்ன நேரத்துக்கு திறப்பினோம் ப்ரோ?
இது வந்து இப்போ இந்த வயல் இப்போ சீசன் தொடங்கினோன்னே இப்போ விதைப்பு காலம்ன்ற ஒரு ஒன்று இருக்குது.
ம் ம்
அந்த விதைப்பு காலத்துக்கு இப்போ கலக்கி விதைக்கிறேன்னு சொல்கிறது. அதை வந்து அந்த அந்த நேரத்தில் வந்து தண்ணியை திறந்து விட்டுருவாங்க.
ம் ஆ
அந்த நேரத்தில் திறந்து விட்டோன்னே இப்போ அதை தண்ணியை வயலுக்கு விட்டுட்டு பிறகு அதை வந்து டிராக்டராக போட்டு உழுது கலக்கிறது.
ஆ ஆ ஆ
தண்ணியை கலக்கி போட்டு அதுக்கு பிறகு நெல்லை முளை கட்டி போட்டு எரிஞ்சு எறிகிறது.
ஆ ஆ ஆ
எரிஞ்சு தான் தண்ணியை திறந்து விடுறது. பிறகு தண்ணி மேலே வந்துடும், சேரெல்லாம் கீழே போயிடும். பிறகு அதை தண்ணியை திறந்து விட்டோன்னா காஞ்சிடும். காஞ்சோன்னா பிறகு அதுக்கு பிறகு முளைக்க வலிக்கிடும்.
right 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 right
பிறகு ஒரு காலத்தில் திருப்பி திற திறந்து விடுவாங்க.
right
அந்த முளைச்ச தண் முளைச்ச கண்டுகள் இருக்குது தானே, அந்த அந்த நெல்லுக்கு தண்ணிக்கு திருப்பி திறந்து விடுறது.
ஆ ஆ இதில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து எவ்வளோ பிரயோசனப்படுது. ஐயா வந்து இதில் கால்நடைக்கு இந்த தண்ணி எடுத்து வைக்கிறார். இங்கே கிளிநொச்சியில் அந்த செழிச்சிருக்கிறதுக்கு காரணமே குளங்கள் அதிகமாக இருக்கும். என்ன வவுனியாவில் குளங்கள் அதிகமாக இருக்குது, ஆனால் அது பெருசாக பயன்படுத்தப்படுமான்னு தெரியலை.
ம்
கிளிநொச்சி பக்கங்களில் விவசாயத்துக்கு நல்லாவே பயன்படுத்தினோம்.
கிளிநொச்சியும் அதே மாதிரி தான்.
ம் ம்
தீவுக்குள்ளேயும் கொஞ்சம் செழி செழிப்பான இடங்கள் இருக்குது. இப்போ இது வந்து ஒரு இன்னொரு ஒரு மாதத்தில் இப்போ சரியான குளிர்மையான இடமாயிடும்.
ம்
இந்த நெல்லெல்லாம் முளைச்சா பிறகு குளிர்மையான இடமாயிடும்.
ம் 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 வீதிகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மண் வீதிகள் நல்ல பரந்த வீதிகளாக காணப்படுது. ஆள் நடமாட்டமே இந்த வீதியில் காண முடியாமல் இருக்குது. நாங்கள் மட்டும்தான் போய் கொண்டிருக்கிறோம். நல்ல பச்சை பசேல் என்று ஒரு இயற்கையாக இருக்குது. ஏன் இங்கே போகிறீங்களன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் நாங்கள் இங்கே போகிறோம்?
ஆ,
ஏன் இங்கே போகிறோம்?
குளிக்க,
ஏன்னா குளிக்க,
ஏன் வீட்டை வீட்டை உழைக்கலையா?
சமைக்க, சாப்பிட,
சமைக்க,
வேற
சாப்பிட.
என்ன செய்ய போறோம்னு போய் தாண்டிருக்கு. ஏன்னா இவங்களோட வெளிக்கிட்ட ஒரு திட்டம் போடலாவே இருக்கும். அப்புறம் இப்போ இதில் வேற காயன் அதில் டீ குடிச்சு கொண்டு நான் வீட்டை போவோம் படுப்போம் பண்ணுறான்.
இன்னொன்னு
ஏன் உண்மையில
என்னடா
பச்சை போய் சொல்றீங்களே, என்ன பச்சை போய் சொல்றீங்க?
கதைக்க நீங்க உண்மை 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 உண்மை. அலசினா அலசினா போய் சொல்லவே மாட்டேன்.
ஆ, இன்றைக்கு கேட்போம். ஆ, இன்றைக்கு கேட்போம். நேற்று அன்றைக்கு ஒரு வீடியோல கேட்ட நீங்க ப்ரோ, நான் அப்படி சொன்னானா ப்ரோ? சொல்லுங்க ப்ரோ, உண்மையா சொல்லணும்.
சொன்னீங்க சொன்னீங்க.
இருக்கலாம். இவர் நிக்க நீங்க இவர் எந்த நேரம்
நான் இப்ப அவரை லொக் பண்ணுவேன் ப்ரோ.
இல்லை இல்லை, இதுக்கு நான் இதுக்கு நான் இருந்தேன். நான் அதில் நான் வந்து போய் சொல்ல மாட்டேன். அலெக்சாண்டர் நான் தான் கேட்டார், வீட்டை போக மாட்டேன்னு கேட்டார். அப்போ வந்து
இப்ப கட் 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 கட்.
இதெல்லாம் இதெல்லாம் எடிட்ல தூக்கிடணும்.
நான் என்ன சொன்னேன் பாத்தீங்களா?
சரி, இதெல்லாம் எடிட்ல
நான் என்ன சொன்னேன்?
அதான்
தூக்கிடணும்.
பச்சை போய் சொல்றாங்க ப்ரோ.
போக கேட்டேன்.
இந்த பதியால் போக போக போய்கொண்டே இருக்கு. இந்த ரோட்டு வந்து நீண்டு கொண்டே இருக்கு. நல்லா இருக்கு இந்த இடங்கள் எல்லாம் வந்து. எத்தனை பேர் வந்து இந்த ஊர் வாழ்க்கையை வந்து மிஸ் பண்ணுறீங்கள் என்ற வந்து தெரிவித்துக்கொள்ளுங்க. அதோட இந்த இடங்களுக்கு வந்து பல வரலாறுகள் எல்லாமே இருக்குது. எல்லாம் இந்த இடங்கள் பார்க்க பல பேருக்கு அதுகள் எல்லாமே வந்து கண் முன்னே வந்து வந்து போகும். எத்தனை வழிகளை கண்ட ஒரு இடம், எத்தனை பிரச்சனைகளை பார்த்த இடங்கள் எல்லாமே இப்போ வெறிச்சோடி போய் யாருமே இல்லாமல் ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்குது. இதில் எல்லாம் வந்து குளிச்சு கொண்டிருக்கிறேன் பாருங்க. எல்லாம் இதில் நல்ல ஒரு இயற்கை காட்சியாக தான் இருக்குது. இதில் ஏறினா பிறகு
இது இயற்கை காட்சிண்ணா உங்களுக்கு?
பாத்தியா அவன் குளிக்கிறத பார்த்து நீ இப்படி சொல்றவன்.
இல்ல இல்ல, நீங்க தான் அதை வர்ணிக்கிற விதம் பிள்ளையா இருக்கதான் நான் யோசிக்கிறேன்.
இப்போ இது இது ஏறினா பிறகு குளமா?
ஓ
ரைட். இப்போ நாங்கள் பெரிய ஒரு ஏத்தத்தில் ஏறி கொண்டிருக்கிறோம். கீழே பார்த்தா தெரியும் எங்களோட கொண்டு வந்த ஆள் வந்து நல்லா சேஃபாக வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். இல்லை பெரிய குளம் தானே என்ன? இந்த எக்கச்சக்க பேர் அதில் பதினஞ்சு பேர் பேர் நின்று குளிச்சு கொண்டிருக்கிறோம்.
ம் ஓகே.
வா, ஒரு லெவல். இப்போ பண்டில் தான் நிற்கிறோம் நாங்கள். இந்த இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் கணக்கு பேர் வந்து குளிச்சு கொண்டிருக்கிற மாதிரி.
இது இங்கே மட்டும் இல்லை, அங்கேயும் இருக்குது.
ஆ வா, இப்போ நாங்கள் அந்த குள பண்டில் நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
இங்க இருந்தா வாய்க்கால்களை போகும்.
நாங்கள் குளத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு சம்பவம் ஒன்று செய்ய போகிறோம். அது என்ன சம்பவம்னு நீங்கள் அடுத்த காணொலியில் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு சிலவில் நாங்கள் இங்கே தான் தங்குவோம். அப்போ தொடர்ந்து காணொலியை பார்த்து கொண்டு இருங்க, என்ன என்ன விஷயம் எல்லாம் நடக்குதுன்றது. இதை பார்த்தீங்கன்னா இது அந்த தண்ணியை திறந்து விடுற இது இதுதான் கேட்ஸ், இதுதான். இதில் திறந்து விட்டால் தான் இது மூலியமாக தான் தண்ணி இப்போ அங்கால போகுது. நல்ல பெரிய குளங்கள் இங்கால வந்து இந்த குளங்கள் வந்து ஓ அவங்க மட்டும் போகுது என்ன இந்த குளத்தின் அந்த பண்டுலான் வந்து இந்த கார் நிற்கிது. சரி, நாங்கள் வந்து இந்த இந்த அடுப்பு அழுறக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல இந்த இயற்கையான சூழலை வச்சு ஒரு சமையல் ஒன்று சமைக்க போகிறோம். சமைச்சு இந்த இடத்துல வந்து இதில் குளிச்சு அது ஓடிட்டார். இந்த இடத்துல குளிச்சுட்டு இன்றைய நாள் வந்து இப்படியே வந்து போக போகிறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன நீங்களும் இப்படியான இடங்கள் பார்க்கணுமெண்டா வந்து வேறு தொடர்பு கொண்டீங்கன்னா வந்து ஒரு இயற்கை இடமும் பார்க்கலாம். இல்லாட்டி நீங்கள் டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போக போகிறீங்கன்னா அங்கேயும் வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. என்ன ப்ரோ உங்களோட நம்பரையும் அப்படியே சொல்லிவிடுங்க.
சைபர் எழுபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு
ம் ம்
பன்னெண்டு அறுநூற்றி முப்பத்தாறு.
ரைட், நாங்கள் தொடக்கத்துலேயும் போட்டிருப்போம், தொடர்பு கொள்ளுங்க. என்ன காயன்?
Right, okay.
சரி, அடுத்த காணொலியில் சந்திப்போம். அது அப்படியே தொடரும், நாடகம் தொடரும்.